இந்த IFS, இந்த ஃப்ராடு பிரதர்ஸோடைய ஃபேஸ் வந்து உண்மையிலே யாராலையும் மறக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் இதில் இந்த IFSல நம்பி ஏமாந்த மக்களால் இந்த முகங்களை மறக்கவே முடியாது. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் என்னால் இந்த முகங்களை மறக்கவே முடியாது. அதுக்கு மற்றும் ஒரு உதாரணம் தான் இன்றைக்கி நடந்த ஒரு சம்பவம். கண்டிப்பாக நான் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அண்ட் then நிறைய பேர் கமெண்ட்ஸில் போட்டுட்ருக்கீங்க, IFS என்ன தான் ஆச்சு, ஆருத்ரா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கான பதிவாக தான் இந்த பதிவு இருக்க போது, முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான தீர்வு இந்த இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த காணொலி மூலமாக. ஸோ மொதல் விஷயம், இந்த முகங்களை வந்து மறக்கவே முடியாது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அது வந்து எனக்கு ஒரு சிரிப்பூட்டக்கூடிய ஒரு விஷயமாக தான் இன்றைக்கி அமைஞ்சது. இவன் யாருன்னு தெரியுமா, எனக்கு நல்லா தெரியும் இவனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு சம்பவம் தான் இன்றைக்கி நடந்தது. ஒன்றும் இல்லைங்க, சென்னையில் ஒரு கிரிக்கெட் கிரவுண்டு. வழக்கமாக இந்த ஒயிட் பால் ரெட் பால் கிரிக்கெட்லாம் விளையாடுவீங்களா, அந்த மாதிரி வந்து என்னுடைய நண்பர், ஆஃபீஸ் நண்பர் வந்து ஒரு கிரிக்கெட் விளாட்றோம், இந்த டர்ஃபை புக் பண்ணோம், இது எப்படி இருக்குன்னு நீ கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னார். ஸோ நான் கூகுளில் வந்து வழக்கமாக அந்த ஒரு கிரவுண்டோடைய நேமை போட்டு அது எங்கே இருக்குது, லொக்கேஷன் எங்கே இருக்குது, நம்ம இருக்கிற இடத்துலேருந்து எங்கே போக முடியும், எவ்வளோ தூரத்தில் இருக்குது, அண்ட் then அதனுடைய பிச்சு எப்படி இருக்குது, கிரவுண்டோடைய அவுட்ஃபீல்டு எப்படி இருக்குது, இதெல்லாம் வந்து செக் பண்ணுவோம். ஜென்ரலாக வந்து இது மேட்சுக்கு போகிறவங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ நார்மலாக ரப்பர் பாலோ ஸ்பாஞ்ச் பாலோ விளாட்றவங்களுக்கு அதெல்லாம் பெரிய விஷயமா இருக்காது. ஆனால் வந்து கிரிக்கெட் பால் விளாட்றவங்களுக்கு இது எல்லாமே வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஸோ கிரிக்கெட் பால் விளாட்றதுனா இதை வந்து நண்பர் ஒருத்தர் கேட்டார். ஸோ அடுத்த வாரம் இந்த இடத்துல மேட்ச் போட போகிறோம், அது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி பார்த்தா ஒரு தனியார் ஒரு கிரிக்கெட் மைதானம் தான். அந்த மைதானம் பற்றி பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ரிவ்யூ பார்ப்போம். அண்ட் then அதனுடைய ஃபோட்டோஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் இல்லையா? அந்த ஃபோட்டோஸ் பார்க்கும்போது இனாகுரேஷன் பிக்சர் ஒன்று பார்த்தோம். ஸோ அந்த இனாகுரேஷன் பிக்சரை பார்த்து டக்குன்னு நெக்ஸ்ட்டுன்னு போவோம் இல்லையா? அந்த மாதிரி நெக்ஸ்ட்டுன்னு போகும்போதே என் கண்ணில் பட்ட ஒரு பிக்சர் தான். டக்குன்னு நான் சடனாக நின்று ஒரு செகண்ட் யோசித்தேன். உடனே திரும்ப பேக் வந்துட்டு அந்த பிக்சரை வந்து ரொம்ப உன்னிப்பாக பார்த்துக்கிட்டு இருந்தேன், யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் பார்த்தா குப்புராஜ், மோகன் பாபு, ஸோ இவங்களாம் இருக்காங்க. இவனுங்களா அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்னப்பா உன் ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம்மா, எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்கள பற்றின விஷயங்களை என் ஃப்ரெண்டுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்படி இல்லாமாப்பா மனுஷங்க இருப்பாங்க, இப்படி இல்லாமாப்பா மனுஷங்க ஏமாறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிகிட்டு இருந்தார். வழக்கமாக எல்லோரும் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ இப்படியெல்லாம் வந்து பேராசைப்பட்டு ஏமாந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அவரும் சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவருக்கு நான் தெளிவாக வந்து புரிய வச்சேன். ஸோ என்னோடய சேனலில் இந்த மாதிரிலாம் நான் வீடியோ போட்டிருக்கேன், இந்த முகத்தை வந்து என்னால் மறக்கவே முடியாது, அதனால தான் நான் பார்த்த உடனே கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிக்சரை நான் உங்களுக்கு இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு கிரவுண்டோடைய இனாக்ரேஷன், அந்த அதாவது ஒரு ஸ்போர்ட்ஸில் ஒரு கிரவுண்டு, அதை நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம். மேபி அந்த நிறுவனத்துக்கும் இவங்களுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா, இல்லை அந்த கிரவுண்டே இவங்களுக்கு தான் அப்படின்னு கூட எனக்கு தெரியல. அந்த ஒரு கிரவுண்டுடைய பேரை நான் இங்கே போட்டு அவங்கள வந்து நான் இந்த ஒரு பிரச்சனையில் இழுக்க நான் விரும்பலை.
ஆனால் அந்த ஒரு இனாக்ரேஷனில் கூட அந்த முகத்தை பார்த்த உடனே நம்மளுக்கு வந்து ரெகக்னைஸ் ஆகக்கூடிய ரொம்ப பரிச்சயமான ஒரு முகமாக மாறி போச்சு. மோகன் பாபு, janarthanan, நம்ம இந்த யார் அவர் lakshminarayanan, அவர் பேர் வர மறந்துற மாதிரி இருக்கு பாருங்க. அவரை எல்லாம் மறக்கக்கூடிய ஒரு முகமாக இதெல்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ தூக்கத்தில் எழுப்பி இந்த முகம் யார் அப்படின்னு கேட்டால் கூட சொல்லக்கூடிய அளவுக்கு எனக்கே பதிஞ்சிருக்கு அப்படின்னா, இதில் ஏமாந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்தேன். கண்டிப்பாக லாஸ்ட்டாக நம்ம IFS பற்றி எப்போ பேசணும், எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு மாதம் கிட்ட ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து நான் போடுறதன் மூலமாக என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. பட் ஆனால் இதை நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். ஸோ இதில் ஏமாந்த பாதிக்கப்பட்ட நிறைய மக்கள் வந்து அவங்களுடைய இயல்பு வாழ்க்கையை திரும்ப வந்து கொண்டு வர்றதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு செகண்டும் அவங்க உயிரை கொடுத்து போராட வேண்டிய ஒரு நிலைக்கு வந்து இன்றைக்கி தள்ளப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய சொந்தங்களை இழந்து, அவங்களுடைய சொத்துக்களை இழந்து நிறைய பேர் ரொம்ப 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 துன்பங்களை வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதெல்லாம் பார்த்து, அதெல்லாம் வந்து என் காதால் கேட்டு நிறைய பேரோட ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணி நான் பேசுகிறேன். கடந்த வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா தாராளமாக என் சேனலில் வந்து பேசுங்க. உங்களுடைய இன்டர்வியூ நான் போடுறேன். உங்களுடைய முகமோ இல்லை வந்து உங்களுடைய பேரோ நான் எக்ஸ்போஸ் பண்ணாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இல்லைங்க, நீங்கள் எடுத்த முயற்சிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆனால் வந்து நிறைய பேர்
நீங்கள் தான் வந்து கடைசி வரைக்கும் இது வரைக்கும் ஆரம்பத்துலேருந்தே வந்து இந்த IFS ஸ்கேமை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் எங்களுக்கு வந்து வந்து பேசக்கூடிய அளவுக்கு தைரியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து இதுக்கு என்னதாங்க வழி, ஏதாவது ஒரு தீர்வு இருக்கா, உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் நாங்கள் செய்யறதுக்கு தயாராக இருக்கோம். ஆனால் எங்களை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு நாங்கள் வெளியே வந்து எங்கள் முகத்தையோ எங்கள் பேரோ வந்து ஐடென்டிட்டியோ கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுடைய பணம் வந்து திரும்ப கிடைக்காதுன்ற ஒரு நிலைக்கு வந்து போயிடுவோம். அவங்களே வந்து நீங்கள் போய் பேசணும்ல, அங்கேயே போய் காசு வாங்கிக்கன்னு சொல்லி மிரட்டுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பேசினது என்னால் உணர்ந்த முடியுது. ஸோ உங்களை எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய வேலைகளை வந்து நான் செய்ய மாட்டேன். இந்த வீடியோ மூலமாக நான் முதல்ல சொன்ன மாதிரியே உங்களுக்கான தீர்வு கண்டிப்பாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இளைய தளபதி விஜய் அவர்கள். என்னடா அகைன் விஜய் கிட்ட போயிட்டே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு எங்கெல்லாம் போனால் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்றத நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு வரேன், இப்போவும் சொல்லுவேன். இளைய தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் கை வச்ச இடமெல்லாம் வந்து இன்றைக்கி அரசு பூகம்பமாக வெடித்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்ல போனோம் அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு பாலியல் வன்கொடுமை ஒரு விஷயம், அதில் விஜய் அவர்கள் தலையிட்டதுனால அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகி நேஷ்னல் மீடியா வரைக்கும் போச்சு. அதற்கு பிறகு பரந்தூர் விமான நிலையம் குறித்து அவர் பேசிய ஒரு விஷயம், IFS ஏமாந்த நீங்கள் மக்கள் இருக்கீங்க இல்லையா, பாதிக்கப்பட்ட மக்கள், உங்களுக்கு மிக அருகாமையில் வந்துட்டார். அங்கே வந்து அவர் பேசினதுக்கப்புறம் அரசு இது வரைக்கும் 2 வருஷத்துக்கு மேலே வாய் திறக்காமல் இருந்த அரசு இப்போ வாய் திறந்து அதுக்கான பதில் சொல்கிறாங்க. அடுத்து வேங்க வயல் போக போகிறாரு அப்படின்ற ஒரு பேச்சு வந்ததை உடனே வேங்க வயலுக்கான ஒரு சார்ஜ் ஷீட் வந்து இன்றைக்கி ஃபைல் ஆகி அதில் யார் குற்றவாளி அப்படின்ற ஒரு விஷயம் இன்றைக்கி அரசு வந்து பேச தொடங்கியிருக்கு. அது விவாதம் ஆனாலும் இன்றைக்கி வந்து பேச தொடங்கியிருக்காங்க.
IFS பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அரசோ இல்லை நீதித்துறையோ இதை பேசாதது தான் மிகப்பெரிய பிரச்சனையாக நான் பார்க்குறேன். விஜய் அவர்கள் வாயை திறந்தால் இது பேசு பொருள் ஆகுன்றதே நான் அடித்து சொல்கிறேன். ஏன் இவ்வளோ உறுதியாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். உங்களுக்கான தீர்வு ஒரு இடத்துல கிடைக்குது அப்படின்னா நீங்கள் முயற்சி பண்ணுறதுக்கு தயங்கக்கூடாது. விஜய் அவர்களுடைய பனையூர் ஆஃபீஸ் கிட்ட போயிட்டு நீங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் 20 பேரோ 30 பேரோ 50 பேரோ 100 பேரோ லட்சம் பேரோ போயிட்டு அங்கே உங்களுடைய கோரிக்கைகளை, உங்களுடைய பாதிப்புகளை எழுத்துப்பூர்வமாக அவர்களுடைய பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர்கள்கிட்டயோ இல்லை நேரடியாக விஜய் அவர்கள்கிட்டயோ கொடுக்கும் பட்சத்தில் அவங்க சைடில் இருந்து ஒரு அறிக்கை மட்டும் வந்தால் போதும், கண்டிப்பாக இந்த அரசு ஆட்டம் காணும். இதற்கு இந்த IFS மூலமாகவோ ஆருத்ரா மூலமாகவோ இஜாவு மூலமாகவோ ஏமாந்த மக்கள் நீங்கள் இறங்கி செய்ய வேண்டிய ஒரே விஷயம், ஒரு நாள் உங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் நிறைய குரூப்ஸ் வச்சுருக்கீங்க, வாட்ஸ்அப் குரூப்பு, டெலகிராம் குரூப்னு வச்சுருக்கீங்க, அந்த குரூப்பில் பேசுங்க. விஜயுடைய பனையூர் ஆஃபீஸ்க்கு நீங்கள் நேரடியாக போயிட்டு அங்கே உங்களுடைய கோரிக்கைகளை மனுவாக கொடுத்தாலோ இல்லை இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா அப்படின்ற ஒரு செய்தியை அவர் காதில் போட்டாலோ, அட்லீஸ்ட் அவங்க கட்சியுடைய நிர்வாகிகள்கிட்ட போட்டாலோ, இன்றைக்கி அரசியலில் ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய அவர்கள் இதற்கான செவி சாய்ப்பாங்க. ஒரு அறிக்கை கொடுத்தா போதும், உங்களுக்கான தீர்வு அரசு கண்டிப்பாக இதற்கு பதிலாவது வாயை திறக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் திட்டணும்னு நினச்சாலும் தாராளமாக.